இப்படி என் ஸ்தோத்திரத்தினால உம்மை ஆனந்தப்படுத்தினேன், தப்ப உணர்ந்துட்டேன், அதனால அடிபணிந்து ஸ்தோத்திரம் பண்றேன். இந்த தேவரீரை ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருக்கிற பெருமையை அடியனுக்கு எப்பவும் கொடுக்கணும். அந்த பாக்கியத்தை விட்டு விலகிடக்கூடாது. சொத்து கொடுத்துட்டு இனிமே நீ உன் பாட்டை பார்த்துக்கோன்னு விலக்கி விட்டுடக்கூடாது. உன் பக்தனா எப்போதும் வச்சுக்கணும், எப்பவும் ஸ்தோத்திரம் பண்ணக்கூடிய யோக்கியத்தையை கொடுக்கணும், எப்போதும் என் வீட்டை விட்டு விலகாமல் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தான். ஸ்ரீ பதில் கூறுகிறாள். திரைலோக்கியம் திரிதஜஸ்ரேஷ்ட ந சந்தியக்ஷாமி வாசவ தத்தோவரோ மயாயம் தே ஸ்தோத்திர ஆராதன துஷ்டயா. நீ பண்ணின ஆராதனம், நீ செய்த துதி, இதனால் ஆனந்தப்பட்ட நான் இப்போது வரமளிக்கிறேன். இனி உன்னுடைய உலகத்தை விட்டு நகரமாட்டேன். யஷ்ச சாயம் ததா பிராதா ஸ்தோத்ரேண அனேன மானவா மாம் ஸ்தோஷ்யதீன தஸ்யாகம் பவிஷ்யாமி பராங்முகி. இதுக்கப்புறம் அவ சொல்றதுதான் நமக்கு இப்ப முக்கியம். இந்திரன் இப்படி என்னை ஸ்தோத்திரம் பண்ணினதை எந்தெந்த மனிதன் தெரிந்து கொண்டு இதே ஸ்லோகங்களாலே ஸ்தோத்திரம் பண்ணுகிறானோ அவன் வீட்டை விட்டும் இனிமேல் விலக மாட்டேன். இதான் இந்திரன் கேட்டது. இப்போ என் வீட்டை விட்டு விலகக்கூடாது கூடாதுன்னு அடியன் பிரார்த்திச்சு இப்ப ஸ்தோத்திரம் பண்ணேன் இல்லையோ, இந்த ஸ்தோத்திரத்தை வேறு யார் செய்தாலும் அவன் இல்லத்தை விட்டு நீர் விலகாமல் வாழ வேண்டும்.